அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட ஆரணி தொகுதி வேட்பாளர் seeman வந்து மாற்றிருக்காரு. அது குறித்து அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஆரணி தொகுதி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிரகலாதா ராம் அப்படிங்கிறவங்க தான் வந்து வேட்பாளராக போட்டாங்க seeman. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் போய் நின்று பரப்புரை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரகலாதா ராம் வந்து ஒரு ட்வீட் போடுறாங்க, இந்த மாதிரி ஆரணி தொகுதி வந்து வேட்பாளர் வந்து மாற்றிட்டாங்க அண்ணன் seeman அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி MBBS அப்படிங்கிறவங்க தான் இப்போ வேட்பாளர் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய சாக்கு ஒன்றும் இல்லை. இதோட வந்து மூணாவது தடவை வந்து seeman மாற்றிட்டாரு. மாற்றினதுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் இருக்கும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. இப்போ அப்படி தான் வந்து பாத்திமா மாற்றிட்டு கார்த்திகேயனை வந்து போட்டாங்க. அதே மாதிரி விழுப்புரம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா பேச்சுமுத்து அவர்களை நீக்கிட்டு களஞ்சியத்தை போட்டாங்க. எதுக்கு அப்படின்னா அதை வெற்றி பெறணும் அப்படிங்கிற அந்த ஒரே நோக்கத்தினால தான். ஏன்னா வேறு எந்த காரணமும் இல்லை. சீமானுக்கு இந்த இடத்துல வந்து எப்படியாவது தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டிவேஷன் இருக்கு இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி வேட்பாளர் வந்து மாற்றுறாங்க அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இதில் வந்து இந்த பிரகலாதா ராம் வந்து யார் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச சில தகவல் வந்து சொல்லலாமே அப்படிங்கிறது அந்த வீடியோ. மற்றபடி வேட்பாளரை மாற்றினதுக்கு எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. அது வந்து seeman ஏதாவது ஒரு கரெக்டான ஒரு காரணம் வச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி தெரியும். இதில் இந்த பிரகலாதராம் யார் அப்படின்னு சொன்னாக்கா அக்கா காளியம்மாள் மாதிரியே நாம் தமிழர் கட்சி மேடையில் வந்து எல்லா இடத்துலையுமே பேசக்கூடியவங்க. அதில் இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை அது குறித்து இவங்க பேசுனா நான் கேட்டிருக்கேன். மிகவும் தெளிவாக வந்து அற்புதமாக பேசுவாங்க. எப்படி சாட்டை துரைமுருகன் வந்து பேசுவாரோ, அக்கா காளியம்மாள் எப்படி பேசுவாங்களோ, அண்ணன் seeman எப்படி பேசுவாங்களோ, அதே மாதிரி இந்த இடஒதுக்கீடு பிரச்சனைக்கு வந்து அக்கா பிரகலாதா பேசுனா எனக்கு மொத மொத அங்கே தான் அவங்கள வந்து திரும்பி பார்க்க வச்சுச்சு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது அவங்க அப்பா வந்து ஒரு ராணுவ வீரர். இதில் என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா அவங்க அப்பா ஒரு ராணுவ வீரராக இருக்கார். அவர் நாம் தமிழர் கட்சி தான். அவர் வந்து இறந்துடுறாரு. இறந்து அடுத்த ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கட்சி கூட்டத்திலையும் கட்சி நிகழ்வுலேயே வந்து கலந்துக்கிறாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த கூட்டத்தில் வந்து அக்கா காளியம்மாள், அக்கா பிரகலாதா ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுகுறாங்க. அதெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு சூழல். 2021 அந்த காலகட்டமெல்லாம், அந்த தேர்தல் முடிஞ்ச காலகட்டம், நாம் தமிழர் கட்சியோட வந்து நம்ம எதிர்பார்த்த ஓட்டு வரல. நம்ம போன நம்ம 2021 நம்ம 12% வரணும்னு எதிர்பார்த்தோம். அப்படி வராமல் இருக்கும்போது தம்பிகள்லாம் ரொம்ப ஒரு மன உளைச்சலில் இருந்தாங்க. அந்த சூழ்நிலையும் கூட அந்த பிரகலாதராம் அக்கா வந்து களத்தில் போய் நின்று மக்களுக்காக போராடி அந்த இடத்துல மயக்கம் கூட போட்டு வந்து விழுந்தாங்க. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சிக்காக வந்து அதிகமாக வந்து ஒரு முகம் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினச்சேன். இந்த அக்கா வேட்பாளரை போட்டப்போ எனக்கு வந்து மிகுந்த சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்லையே, நம்ம பிரகலாதராம் அக்காவுக்கு வந்து உழைச்சதுக்கு ஒரு பலன் கிடைக்குது அப்படி சொல்லி நினச்சேன். இப்போயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. seeman வந்து எதுக்கு மாற்றிருக்காரு அப்படிங்கிற அந்த காரணத்தை நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இங்கே வந்து எப்படியாவது ஜெயிக்கணும், அதுதான் அவரோட ஒரு மோட்டிவேஷன். ஏன்னா இப்போ ஜெயிக்கலை அப்படின்னா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நாம் தமிழர் கட்சி வந்து அடுத்த எலெக்ஷனில் வந்து ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதான் சுச்சுவேஷன், வின் வின் சுச்சுவேஷன். இந்த இடத்துல நம்ம வந்து 12%க்கு மேலே வந்து ஓட்டு வாங்கியே ஆகணும். 10 to 25% ஓட்டு நம்மளுக்கு வந்து வரும் அப்படின்னா கூட அதுக்கு உண்டான அந்த தயார் நிலை இருக்கு இல்லையா, அதை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் seeman வந்து இந்த வேட்பாளரை வந்து மாற்றிருப்பார் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இதான் இந்த இடத்துல வந்து நம்ம சொல்லக்கூடியது என்ன, ஒன்று ஒன்று தான். seeman எது செஞ்சாலும் வந்து சரியாக இருக்கும். அந்த வேட்பாளர் மாற்றினதுல கூட ஏதாவது பின்னணியில் வந்து காரணம் இருக்கும் அப்படிங்கிறதான் அது. ஆனால் மற்றவங்க மாதிரி இவங்க வந்து இருக்க மாட்டாங்க. பொருளாதாரம் இப்போ வந்து எப்படி இந்த அம்மையப்பன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நாம் தமிழர் கட்சி வந்து வெளியே போய் சீட்டு கொடுக்கல அப்படின்னோடனே வெளியே போயிட்டு நாம் தமிழர் கட்சி வந்து சாதி பார்க்குறாங்க, நாம் தமிழர் கட்சியில் வந்து seeman அண்ணன் மனைவி கயல்விழி கண்ட்ரோலில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து போயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் சாட்டை துரைமுருகன் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அழிச்சிடுவார், அக்கா காளியம்மாள் வந்து அடுத்து வெளியேற போகிறாங்க அப்படின்னு சொல்லாமல், அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வெளியே போகிற சஞ்சீவ்நாதன் அவர் மாதிரி இந்த மாதிரி என் மனைவிக்கு வந்து சீட்டு கொடுக்கல, அதனால நான் வந்து வெளியே போகிறேன் அப்படி சொல்லி அங்கே போய் உட்காந்துட்டு மனைவிக்கு சீட்டு கொடுக்கல, அவரால் வந்து பணம் நாம் தமிழர் வச்சு சம்பாதிக்க முடியல அப்படின்னோடனே அவதூறு பரப்புற அந்த மாதிரிலாம் அவங்க இருக்க மாட்டாங்க. இவங்களும் எப்படி வந்து பேச்சு முத்து இருந்தாரோ, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பாத்திமா ஃபர்கானா இன்னமும் நாம் தமிழர் கட்சி தான் என்னோட சொத்து, அதான் என்னோட அடையாளம் அப்படின்னு சொல்லி பேச்சு முத்து எப்படி பேசுகிறாரோ அதே மாதிரி தான் அக்கா பிரகலாதராமும் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இப்போ அவங்களே வந்து அடுத்து களப்போராளியாக மாறி அந்த ஆரணி தொகுதி வெற்றிக்காக அவங்க உழைப்பாங்க. அவங்களுக்கு நம்ம புரட்சிகர வாழ்த்துக்களை வந்து சொல்கிறோம். இது குறித்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.